ஆட்டுடே மார்னிங்லேருந்து ஒரு அப்டேட்டுன்னு தான் காணோம் கொடைக்கானல்லேருந்து அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ ஒரு குட்டியோட நம்மளுடைய எல்பியோட அழகான அப்டேட்டு. அவங்களோட ஃபஸ்ட்டு முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம். சின்ன வயசுலேருந்தே எல்லாத்துக்குமே இந்த கலர் கோழி குஞ்சு, அப்புறம் குட்டி வாத்து, குட்டியாக நாய்க்குட்டி எல்லாமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் இல்லையா? அந்த குட்டி ஆடு, குட்டி கண்ணுக்குட்டி இதெல்லாமே வந்து அந்த குட்டி அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அதனால தான் குட்டீஸ்லாம் ரொம்ப பிடிக்கிறது. ஏன்னா அவங்கக்கிட்ட ஒரு இன்னசென்ட் இருக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி எல்பி வந்து அழகாக இந்த எல்லோ கலரில் ரொம்ப க்யூட்டாக கையில் வச்சு ஒரு ஸ்மைல் பண்ணியிருக்காங்க. கோடை அப்படின்ட்டு இன்றைக்கி டேட்டை மென்ஷன் பண்ணியிருக்காங்க, eighth August twenty twenty five அப்படின்ட்டு. ரொம்ப அழகாக அந்த சிரிப்பில் அவங்களுடைய அந்த புன்னகை நல்லா தெரியுது. சந்தோஷமாக அதை என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. லைஃப்பில் எல்லா மூமெண்ட்டையுமே நம்ம என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். நாளைக்கு என்ன பிரம்ம வரப்போகுது, இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் விடுங்க. இப்போ இருக்கிற லைஃபோட சந்தோஷத்தையும் பாருங்கள். இன்றைக்கி வரலட்சுமி எல்லாருமே வந்து பயங்கரமாக சாமி கும்பிட்டுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ஒரு அப்டேட்டும் இல்லை அப்படின்ட்டு கொஞ்சம் ஆஃப்லைன் போயிருந்தேன். கரெக்டாக வந்தோடனே ஆன்லைனில் ஒரு அழகான அப்டேட். ஸோ இந்த குட்டியோட நம்மளுடைய எல்பி உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம் அவ்வளோ அழகாக இருக்கலாம் அந்த புன்னகை.